Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். ஓகேங்களா? டெட்டு பரீட்சைக்கான வினா வங்கி, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழினுடைய வினா வங்கியை ஒவ்வொரு புக்கிலேருந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆறாவது புக்கில் இருக்கிற வினா விடையை நம்ம பார்ப்போம். நமக்கு பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி தமிழுக்கு 30 கொஷின் இருக்குது. எலிஜிபிலிட்டிக்கு எத்தனை கொஷின் இருக்குது? டெட்டுக்கு 30 கொஷின் இருக்குது. அப்போ அந்த 30 கொஷின் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவை பார்ப்போம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாத பாருங்கள். 30க்கு 30 அடிச்சிடலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோவுக்கு போவோம். பாருங்கள், ஆறாவது தமிழ் புது புக்கில் இருந்து. ஓகேங்களா? கீழ்கண்டவற்றில் எது முத்தமிழ் அல்ல? கீழ்கண்டவற்றில் எது முத்தமிழ் அல்ல அப்படின்னு கொஷின் கேட்டிருக்கிறான். முத்தமிழ் என்பது இயல் இசை நாடகம். முத்தமிழ் என்பது இயல் இசை நாடகம். முத்தமிழ் என்பது இயல் இசை நாடகம். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஓவியம்தான். ஓகேங்களா? தவறானது. அடுத்து பார்த்தீங்கன்னா யாமறிந்த மொழியிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற தமிழ் மொழியின் இனிமை வியத்தை பாடியவர் யார் அப்படின்னா ஓகேங்களா பாரதியார். ஓகேங்களா? பாரதியார் தான் இந்த யாமறிந்த மொழிகளிலேயே சிறந்த மொழின்னு பாடியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 8 எழுத்துக்கள் சொல்லி உள்ளேயே இருந்து சுட்டு எழுத்துக்களை தருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு தான் இதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? அகச்சுட்டு தான் இதுக்கு ஆன்சர். திருவள்ளுவர் ஆண்டு எந்த நாளில் தொடங்குகிறது? திருவள்ளுவர் ஆண்டு எந்த நாளில் தொடங்குகிறதுனா தை இரண்டாம் நாள். தை இரண்டாம் நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். அடுத்த கொஸ்டின் போவோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓகேங்களா? காளையார் கோவிலில் கைப்பற்றி சென்ற வேலுநாச்சியினுடைய பெண்கள் படைப்பிற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா குயிலி தான் தலைமை தாங்கினாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்கள் ரதம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டவை? இப்போ பஞ்ச பாண்டவர்கள் ரதம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டவை அப்படின்னா நரசிம்மவர்மனுடைய காலத்தில் உருவாக்கப்பட்டவை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க எட்டாவது கொஸ்டின். டாக்டர் சலீம் அலி தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு என்ன பெயரிட்டுள்ளார் அப்படின்னா சிட்டுக்குருவியினுடைய வீழ்ச்சி. சிட்டுக்குருவியினுடைய வீழ்ச்சி. காந்தியடிகள் காரைக்குடி சுற்றுப்பயணம் செய்த போது எந்த ஊரில் உள்ள பணக்காரர் வீட்டில் தங்கியிருந்தார் அப்படின்னா கானாடு காத்தான். ஆன்சரு இதுக்கு சி. அடுத்தது ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. லாரி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அதாவது லாரி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னா சரக்குந்து தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கதிர்ச்சுடர் என்ற சொல்லின் பொருள் என்ன? கதிரவனின் ஒளி என்பது பொருள். ஓகேங்களா? 5 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எண் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ரூ தான் அதுக்குண்டான தமிழ் எண். வேலு நாச்சியாருடைய காலம் என்ன அப்படின்னா 1730லேருந்து 1796 வரை வேலு நாச்சியாரினுடைய காலம். அடுத்து 14வது கொஸ்டின்.
பாருங்க, ஆசாரக்கோவையில் உள்ள கூற்று. ஓகேங்களா? ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கம் என்பது பொருள். ஆசாரக்கோவை என்பது நல்ல ஒழுக்கம் என்பது பொருள். இது சரி. அடுத்து பாருங்க, இந்நூல் 11 மேற்கணக்கு நூல்களில் ஒன்று. 11 மேற்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படிங்கிறத மட்டும் தப்பு. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 மட்டும் சரி. ஆன்சரு 1 மட்டும் சரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தந்த நாடு விளைத்த வெண்ணால் தந்த பிற நாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி என்ற பாடல் வரிகள் என் நூலில் இருக்குது அப்படின்னா நற்றிணை அப்படிங்கிற நூலில் இருக்குது. எந்த நூலில் இருக்குது? நற்றிணை அப்படிங்கிற நூலில் இருக்குது. நான் மாறு வேடத்தில் சென்று ஆயுத கிடங்கிற்கு தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்த நம் படையின் உள்ளே நுழையப்படும் என்று வேலு நாச்சியாரிடம் கூறியவர் யாருன்னா குயிலி தான் கூறியிருக்காங்க. ஆன்சரு இதுக்கு ஏ ஆன்சர். அடுத்து பாருங்க, 17வது கொஸ்டின். ஓகேங்களா? வேலு நாச்சியார் பற்றி. ஓகேங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளை சிறப்பாக கற்றறிந்தார். ரெண்டாவது பாருங்க, சிலம்பு, குதிரை ஏற்றம், வாள்போர், வில் பயிற்சி போன்றவற்றை ஆகியவற்றை முறையாக கற்றறிந்தார். இரண்டுமே சரி. இதுக்கு ஆன்சரு இரண்டுமே சரி. ஓகேங்களா? அதே பார்த்தீங்கன்னா மகர சங்கரதி அறுவடை திருநாள் கொண்டாடப்படும் மாநிலம் எது அப்படின்னா கர்நாடகா. ஓகேங்களா? கன்னி என்பது எத்தனை அடிகளால் பாடப்படும் பாடல்? கன்னி என்பது எத்தனை அடிகளால் பாடப்படும் பாடல்னா 2 அடிகளால் பாடப்படும் பாடல். ஓகேங்களா? கீழ்கண்டவற்றில் வன்மையை ஒலிக்கும் எண் எழுத்து எது அப்படின்னா 8 தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்க, கீழ்கண்ட தமிழ் எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் இல்லாததை தேர்ந்தெடுக. இணை எழுத்துக்கள் இல்லாததை தேர்ந்தெடுக அப்படின்னா ஓகேங்களா, ஆயுத எழுத்து தான் இணை எழுத்துல இல்லை. நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்நிலம் முற்றுமே அண்டிடலாம் என்று பாடியவர் யார் அப்படின்னா கவிஞர் கவிமணி. மாடு என்னும் சொல்லின் பொருள் என்ன? மாடு என்னும் சொல்லில் பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்களா? செல்வம். மாடு என்னும் சொல்லில் பொருள் என்னன்னு கேட்டானா செல்வம். தம் கவிதைகளை பெண் கல்வி, கைம்பெண் மறுவாழ்வு, பொதுமுடைமை பகுத்தறிவு முதலியன புரட்சிகரமான கருத்துக்களை உள்வாங்கி பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். இதுக்கு ஆன்சரு பாரதிதாசன். பாருங்க, 24 வரைக்கும் பார்த்தாச்சு. அடுத்த கொஸ்டின் 25. அடுத்து பாருங்க, அதாவது நாவின் நுனி மேல் வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் பிறக்கும் எழுத்து எதுன்னா இன்னு தான்.
நான் தான். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எத்தனை ஆண்டுகளுக்கு பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார் அப்படின்னா 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். உத்தராயன் என்ற திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. அடுத்து 28வது கொஸ்டின், மேதினி என்ற சொல்லின் பொருள் என்ன? மேதினினா உலகம் என்பது பொருள். கபிலர் என்ற சொல்லின் மாத்திரையினுடைய அளவு எவ்வளோனா 3.5 மாத்திரை. ஓகேங்களா? கபிலர் என்னும் சொல்லில் எத்தனை மாத்திரை இருக்குன்னு கேட்டாங்கன்னா 3.5 மாத்திரை. அடுத்து பாருங்க, கீழ்கண்ட கொற்றை கூற்றுகளை ஆராய்க. ஞா ஞா யா வா ஆகிய உயிர்மை எழுத்துக்கள் வரிகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். சொல்லின் முதலில் வரும். இது சரி, இது சரி. அடுத்த கொஸ்டின், மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் முதலில் வராது. சொல்லின் முதலில் வராது. இதுவும் சரி. அப்போ ஆன்சர் ரெண்டுமே சரி. ஓகேங்களா? அடுத்து 31வது கொஸ்டின். ஓகேங்களா? ஏழை பங்காளர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா காமராஜர் தான் ஏழை பங்காளர். ஏழை பங்காளர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா காமராஜர். அடுத்து பார்த்தீங்க, இந்த பெரியவரின் அடிநிலையில் தான் தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் கொண்டு இருந்து கூறியவர் யாருன்னா காந்தியடிகள். காந்தி அடிகள். மீன் பிடித்தல் எந்த திணைக்குரிய தொழில்? மீன் பிடித்தல் அப்படின்னா நெய்தல் நிலத்திற்குரிய தொழில். நெய்தல் நிலத்திற்குரிய தொழில். அடுத்த கொஸ்டின் 34வது கொஸ்டின், அதாவது சர் சி.வி. ராமன் எந்த ஆண்டு ராமன் விளைவு என்னும் நமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார்னா 1928. ராதாகிருஷ்ணன் என்பது யாருடைய இயற்பெயர் அப்படின்னா தாராபாரதி. ராதாகிருஷ்ணனுடைய இயற்பெயர் தாராபாரதி. 1000 பாவங்கள் செய்வதெல்லாம் ஏழை அண்டின் தலையோடு அகன்றிடுமே என்று பாடியவர் யாருன்னா ஓகேங்களா கவிமணி என்று பாடியவர் யாருன்னா கவிமணி. அப்போ 36 கொஸ்டின் முடிஞ்சது. அடுத்து பாருங்கள் 37வது கொஸ்டின், பசலை இளமை பெயர் அப்படின்னா பசலை கீரை. பசலை கீரை. ஆழக்கடல் கடந்தான் அஞ்சும் சமர்ப்பன் சூடும் பனிமலையை சுற்றி கொடி பறித்தான் என்ற கவிதையை இயற்றியவர் யாருன்னா முடியரசன். கீழ்கண்டவற்றில் ஆ முதல் ஔ வரையிலான 12 உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறந்தால் வாயை திறத்தல், 2 உதடுகளை பிரித்தல், 3 உதடுகளை குவித்தல். ஓகேங்களா? உதடுகளை குவித்தல். இது பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரியானது. அது பார்த்தீங்கன்னா போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் கார்பன் இலை கொண்டு செயற்கை இலையை உருவாக்கியவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்துல் கலாம். அப்துல் கலாம் தான் செயற்கை இலையை உருவாக்கினார். உப்பு விளைத்தல் எந்த நிலத்திற்குரிய தொழில்? உப்பு விளைத்தல்னா நெய்தல் நிலத்திற்குரிய தொழில். அடுத்து பார்த்தீங்கன்னா 42வது கொஸ்டின், ரியோ மாற்றுத்திறனாளி ஒலிம்பிக் போட்டியில் 2016 தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாரியப்பன் வென்ற பதக்கம் என்ன அப்படின்னா தங்க பதக்கத்தை தான் வென்றார். தங்க பதக்கத்தை வென்றார். காந்தி அவர்கள் நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன், அதற்கு தாங்கள் தலைமை தாங்க வேண்ட முடியுமா என்று கேட்டவர் யார் அப்படின்னா, ஓகேங்களா, பாரதியார் தான் கேட்டார். ஓகேங்களா? பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர்கள் என்று யாருடைய அறிவுரைனா ஔவையாருடைய அறிவுரை. விரல் நுனி வெளிச்சங்கள் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா தாரா பாரதி. தாரா பாரதி. வேலுநாச்சியார் எந்த ஆண்டு சிவகங்கையை மீட்டார் அப்படின்னா 1780. 1780இல் தான் சிவகங்கையை வேலுநாச்சியார் பிடிச்சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அதாவது நின்றவர் கண்டு நடுங்கினேன் ஐயன் நேரில் நிற்கும் அஞ்சினேன் என்று பாடியவர் யாருன்னா கவிமணி. வாழை பெயர் எது? வாழை அப்படிங்கிறது வாழை இலை. மணிப்பள்ள தீவையும் இதிலுள்ள புத்தக பீடிகையும் காவல் செய்து வருகிறேன் என்று கூறியவர் யார் அப்படின்னா தீவ திலகை. தீவ திலகை. அடுத்தது 50வது கொஸ்டின். 50வது கொஸ்டின் பாருங்க. கடலோடு விளையாடு என்ற நாட்டுப்புற பாடல்கள் பள்ளிக்கூடமாக குறிப்பிடுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரிகடல். விரி கடல் தான் பள்ளிக்கூடமாக குறிக்குதான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சிப்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னா சில்லிகள் தான் அதுக்கு ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். எட்டு திசையிலும் செந்தமிழ் புகழ் எட்டிடுவேன் கும்மி கொட்டுங்கடி கும்மி என்ற பாடலை பாடியவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்தனார். பாவலரேறு பெருஞ்சித்தனார் தான் இந்த பாடலை பாடுகிறார். ஏகார வரிசை, அதாவது கீழ்கண்ட கூற்றுக்களை ஆராய்க. ஏகார வரிசையில் கே முதல் நவ் முடிய உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வரும். ஔகார வரிசையில் நவ் தவிர நோ பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழியில் இறுதியில் வரும். ஓகேங்களா? இதுக்கு ஆன்சரு ரெண்டுமே தவறு. இதுக்கு ஆன்சரு ரெண்டுமே தவறு. அடுத்தது 54வது கொஸ்டின் பாருங்க. வேற்று நாடு கேள்விக்குறி ஆக தாமோ ஆம் ஆயினுள் ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றது அப்படின்னா பழமொழி அப்படிங்கிற நூலில் தான் இடம்பெற்றிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெதர்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் கலை சொற்கள் அப்படின்னா வானிலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் வன்மை மற்றும் மென்மை இல்லாமல் இடைப்பட்ட ஒலிக்கும் எழுத்து எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இல்லு தான் இடைப்பட்ட எழுத்து. ஓகேங்களா? அடுத்து ரிசர்ச் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ரிசர்ச் அப்படின்னா ஆய்வு. அடுத்து 58வது கொஸ்டின், மூதுரை என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஔவையார்.
58 வரைக்கும் முடிஞ்சது. அடுத்து பாருங்கள் 59வது கொஸ்டின். அதாவது கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழினி என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகேங்களா கார் 40, கார் 40. கடலோடு விளையாடு என்ற நாட்டுப்புற பாடல்கள் விளக்கமாக குறிப்பிடுவது அப்படின்னா விடிவெள்ளி, விடி வெள்ளி. கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுவர் யார்? கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுவர் யாருன்னா காமராஜர். இப்போ 61 கொஸ்டின் முடிஞ்சது. பாருங்கள் 62வது கொஸ்டின். அலர் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா மலர்தல் என்பது பொருள். அகத்தி இலையினுடைய பெயர் அகத்தி கீரை, அகத்தி கீரை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க பொறுத்துக. பொருட்பெயர், பொருட்பெயர் என்பது ஓகேங்களா பாருங்க பள்ளி என்பது தான் பொருட்பெயர். சினைப்பெயர் அப்படின்னா கண்ணு, சினைப்பெயர் கண்ணு. இடப்பெயர் அதாவது பொருட்பெயர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பறவை. ரெண்டாவது சினைப்பெயருங்கிறது 3 கண்ணு. இடப்பெயருங்கிறது பள்ளி, இடப்பெயர் பள்ளி. காலப்பெயர் அப்படிங்கிறது சித்திரையான். ஓகேங்களா? இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2 3 1 4. முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஓகேங்களா? முதல் எழுத்துக்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 30. ஓகேங்களா? அதில் உயிர்மை உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, ரெண்டு சேர்ந்து 30. கன்னிக்குமரியின் கூந்தலுக்கு காஷ்மீர் தோட்டம் பூந்தோட்டம் என்று பாடியவர். ஓகேங்களா? இதை பாடியவர் பார்த்தீங்கன்னா தாராபாரதி. பாடியவர் யார்? தாராபாரதி. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபெரிமிஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா இதுக்கு இணையான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா பயண படகுகள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர் யார் அப்படின்னா வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வள்ளலார். மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையில் நலம் கேட்கும் என்று பாடியவர். இதை பாடியவர் பார்த்தீங்கன்னா தாரா பாரதி. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பழமையான ஓலைச்சுவடி, பழமையான ஓலைச்சுவடி எந்த தளத்தில் உள்ளதுன்னா 7வது தளத்தில் உள்ளது, 7வது தளத்தில் உள்ளது. அடுத்த கொஸ்டின் 71வது கொஸ்டின். இன்டெலிஜென்ஸ், இன்டெலிஜென்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான ஓகேங்களா கலை சொற்கள் நுண்ணறிவு, நுண்ணறிவு. நல்கும் என்ற சொல்லின் பொருள் என்ன? நல்கும் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா தரும். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார்? ஓகேங்களா? பாவலரேறு பெருஞ்சித்தனார். தமிழ் உபநிடதம் என போற்றப்படுவது எது? தாயுமானவருடைய பாடல் தான் தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ 74 கொஸ்டின் முடிஞ்சது. அடுத்து பாருங்க 75வது கொஸ்டின்.
பாருங்க, மெய்யுரு காட்டும் அறமேன்மை கிட்டும் அந்த மேதின வாழ்வழி காட்டும் என்று பாடியவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்தனார். வாய் சர்ச்சி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னா குரல் தேடல். கீழ்கண்டவற்றில் வன்மை மென்மை இல்லாமல் ஒலிக்கும் எழுத்து எது அப்படின்னா எள்ளு. கீழ்கண்ட கூற்றுக்களில் நாட்டுப்புற பாடல் பற்றி, ஓகேவா, அதாவது உழைக்கும் மக்கள் உற்சாகமாக பாடும் பாடல் வாய்மொழி இலக்கியங்கள் என்று அழைக்கப்படுவது. ரெண்டுமே சரி, இரண்டும் சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா கோமுகி என்ற சொல்லின் முகி என்பது எதனை குறிக்கிறதுனா முகத்தை குறிக்குது. முகி என்பது முகத்தை குறிக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, 80வது கொஸ்டின். பார் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா உலகம். பார் என்ற சொல்லின் பொருள் என்ன? உலகம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொன்ற பற்றினால் காரணமாக நம் பெயரை மாற்றிக்கொண்டவர் யாருன்னா பாரதிதாசன். கழனி என்ற சொல்லினுடைய பொருள் என்னன்னா வயல். கழனி என்ற சொல்லினுடைய பொருள் வயல். அடுத்து பாருங்க, அந்த கோவிலில் செல்ல எல்லா மக்களுக்கும் அனுமதி உண்டு என்று காந்தியடிகள் எந்த கோவிலை குறிப்பிட்டு கேட்டார் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். அடுத்து பார்த்தீங்கன்னா 84வது கொஸ்டின். பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர். பொருளின் பொருளை குறிக்கும் பெயர் சினைப்பெயர். ஞா வரிசையின் ஞா ஞா ஞே நா ஆகிய 4 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ஞா ஞா யா வா உயிர்மை எழுத்துக்கள் ஆகிய உயிர்மை எழுத்துக்களின் வரிசையில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிடும் எழுத்துக்களை தவிர பிற எழுத்துக்களில் முதலில் வரும். இது இரண்டுமே சரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தமிழ் எங்கள் உயிர்வன் என்ற இன்பத்தமிழ் அசதி சுடர் தேன் என்று பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசன். பாருங்க, 86 வரைக்கும் முடிஞ்சுது. அடுத்து பாருங்க, 87வது கொஸ்டின். ஓகேங்களா? கடலோடு விளையாடு என்ற நாட்டுப்புற பாடலில் உள்ள, ஓகேங்களா, போர்வை என்பது எதை குறிக்கிறதுனா பனிமூட்டம். கர்ம வீரர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா காமராஜர். பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளியை சீரமைக்கும் மாநாடு நடத்தியவர் யாருன்னா காமராஜர். எக்களிப்பு என்ற சொல்லினுடைய பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா பெரும் மகிழ்ச்சி. பெரும் மகிழ்ச்சி. அடுத்து பாருங்க, 91. இன்டர்நெட் என்ற சொல்லினுடைய தமிழாக்கம் இணையகம். இணையகம். உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக கைலாஷ் சத்யார்த்தா எத்தனை கிலோமீட்டர் தூரம் நடைபயணம் செய்தார் அப்படின்னா 80,000 கிலோமீட்டர் நடைபயணம் செய்தார். சிவகங்கையை கைப்பற்ற புறப்பட்ட போது வழியில் தாம் வைத்திருந்த தாலியை எடுத்து நடுக்கடலில் காணிக்கையாக செலுத்தி வணங்கியவர் யார் அப்படின்னா வேலு நாச்சியார்.
வேலு நாச்சியார். தமிழுக்கு மனமென்று போர் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். பாஞ்சாலி சபதம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா பாரதியார். பாஞ்சாலி சபதம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா பாரதியார். அடுத்து பாருங்க, ஓகேங்களா, 96வது கொஸ்டின். ஸ்டேட்லைட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கலை சொற்கள்னா செயற்கைக்கோள். கீழ்கண்டவற்றில் தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய். பாருங்க, விலை விருப்பம் அப்படிங்கிறதான் தவறானது. ஆசாரக்கோவை நூலில் உள்ள நல்லொழுக்கங்களினுடைய விதைகளினுடைய எண்ணிக்கை. ஆசாரக்கோவையில் எத்தனை நல்லொழுக்க விதைகள்னா 8 இருக்குது. தமிழில் உள்ளத்தை மகிழ்விப்பது எது அப்படின்னா இசைத்தமிழ் தான் மகிழ்விக்குது. வேலுநாச்சியாரினுடைய அமைச்சருடைய பெயர் தாண்டவராயர். வேலுநாச்சியினுடைய அமைச்சர் பெயர் தாண்டவராயர். ஓகேங்களா? இது 6வது புக்கில் இருக்கக்கூடிய 100 கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா 7வது 8வது வரிசையை பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு போடுகின்ற வீடியோ தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.